அப்போ நமசிவாய என்று சொல்வதை விட சிவாய நம என்று சொல்வது ஒரு படி மேலான நிலை. அப்போ ஏன் நமசிவாயம் சொல்லணும் அப்படின்னா, உலகியல் பயன் வேண்டுமென்றால் நமசிவாயம் தான் சொல்லணும். எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு காரு வேணும் அப்படின்னு எனக்கு உலகியல் பயனை நான் வேண்டி நின்றா என் மந்திரம் என்னவாக இருக்கணும்? நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு நான் தொடர்ந்து சிந்திக்கணும். எனக்கு இந்த உலகம்லாம் வேண்டாம் அப்படின்னா இதிலிருந்து வெளியே போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. எது? இந்த செல்வம் இருக்குது, அது அழுந்தாமல் இருக்கணும். பதவி இருக்குது, அதில் அழுந்தாமல் இருக்கணும். எப்படியோ இருக்கிற சூழலில் எது எப்படி இருந்தாலும் நம்ம அறிவு பாதிக்காமல் இருக்கணும். என்ன பண்ணலாம்? சிவாய நம சிவாய நம சிந்திச்சிங்கன்னா அதை அழுந்தாமல் காப்பாற்று. அழுந்தாமல் காப்பாற்றினா பத்தாதியா, அதை விட்டு விலகணுமே அப்படின்னா அதுக்கு அடுத்த மந்திரம் அதை விலக்கி தரும். அது சிவைய சிவை என்கிற மந்திரம். அப்போ நீங்கள் பக்குவப்படப்பட மந்திரமும் மாறும். அதனால் தீக்கையை வந்து நாலு வகையாக பிரித்து சமயம், விசேடம், நிர்வாணம், அபிடேகம் என்று நாலாக பிரித்து வச்சுருக்கிறாங்க.